எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் பெற்றவர்களே. தடைகளை கண்டு மனம் தளராம பொறுமையோட இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்களே. கட்டுக்கோப்பான உடலும் சுகாதாரமான சூழலும் தீர்மானமா முடிவெடுக்கக்கூடிய திறனும் கொண்ட பலமான இந்த விஷயங்கள் உங்களுக்கு பக்குவமா துணை இருக்க, சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டு, அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு துவண்டு போகாத ராசி யாருமா சொல்லிட்டு இருக்க? கும்ப ராசிங்க, குணமான ராசி. இந்த சினிமா பாடல்கள்ல வர மாதிரி இவங்க தங்கமான குணத்துக்கு தமிழ்நாட்டையே எழுதி வைக்கலாங்க. அந்த அளவுக்கு தரமான தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க. அப்படி என்னமோ கும்பம் தங்கம் வைரம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன இவங்க சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னா, மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசினாலே அவங்க எப்பேற்பட்டவங்க சொல்லுங்க பாக்கலாம். சூதுவாது கிடையாது, ஒருத்தன் குடியே கெடுக்கிறது கிடையாது, உண்மையே பேசுறது மட்டும் இல்லாம உண்மையாவே நடந்துப்பாங்க. சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இவங்கிட்ட ரகசியம் அப்படின்னா அது என்னன்னே தெரியாதுங்க. இப்படிப்பட்ட வெளிப்படையா இருக்கிறதுனாலவே சில நேரங்கள்ல இல்ல இல்ல பல இடங்கள்ல பல பேருடைய சூழ்ச்சிக்கு இவங்க இரையாகி இருக்காங்க. சோ இருந்தாலும் நான் இன்னைக்கு மத்தவங்களால ஏமாத்தப்பட்டாலும் அவங்க எங்கேயாச்சும் ஏமாறுவாங்க, கடவுள் எல்லாம் பார்த்துப்பாரு. இப்படி கடவுளுடைய அன்புக்காக இயங்கக்கூடிய ராசி கும்பராசி. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தப்பு பண்ண முடியாது, பொய் பேச முடியாது, சூதுவாது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய அதிபதியே சனி பகவான். அவர் யாரு? நீதிக்காரகன். நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைப்புல அவர் இருக்கிற போது உங்களை எப்படிங்க வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் சூழ்ந்து இருக்கும் சொல்லுங்க? சொல்லப்போனா இந்த பொய்யை சொல்லிட்டேன், இந்த தப்பு பண்ணிட்டேன், உனக்கு வந்து ஃபேவரா நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி யாராவது சொன்னா கூட அதை செய்ய மாட்டாங்க. கோடி கோடியா பணம் கீழே கொட்டி இருந்தாலும் அடுத்தவங்க சொத்து நமக்கு எதுக்குப்பா அப்படின்னு ஒதுங்கி போகிறதுல இவங்க உத்தமர்கள். சோ இதனாலதாங்க இவங்களை தங்கம்னு சொல்றோம். சோ இப்படிப்பட்ட தங்கம் இப்போ சில காலமா இல்ல இல்ல சில வருஷமாவே தகர டப்பாவோட மோசமான நிலைக்கு போயிடுச்சு. மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல, எங்க போனாலும் எதுவுமே சிறப்பாக இல்ல, வாழ்க்கையே கண்ணீர் மட்டுமே சூழ்ந்திருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. சொல்லப்போனா அழுது அழுது அந்த கண்ணீர் கூட வத்தி போச்சுங்க, எதுவுமே சிறப்பா இல்ல. இப்படி நொந்து கொண்டு வாழக்கூடிய கும்பத்திற்கு நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க, கும்பத்துடைய வாழ்க்கையில குதூகலம் குடிகொள்ள போகுதுன்னு இப்ப நான் சொல்றேன். எப்படிமா அப்படின்னு நீங்க கேட்டா ஒரே விஷயம் தான் சொல்றேங்க. யாரால தெரியுமா? குருவினுடைய அதிசார பயிற்சியின் காரணமா குருவின் பார்வையால கும்ப ராசிக்காரங்களே சுபகாரியங்களுக்கு தயாரா இருங்க. அதாவது நவ கிரகங்கள்ல அதிகமான மதிப்பெண்களை கொண்ட முழு சுபகிரகம்னு நாங்க சொல்லுவோம். சோ இவரால வந்து உங்களுக்கு நல்லதா நடக்கும், இல்லையா நல்லது பண்ண முடியலன்னா சைலண்டா உட்காரக்கூடிய அமைப்புல இவர் இருப்பார்.
அதாவது இவருடைய பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்றோம். நாங்க ஜோதிட ரீதியா குரு நின்ற இடம் பாழ், சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் பாழுன்னு சொல்லுவோம். சோ இவர் இருக்கக்கூடிய இடத்தை விட இவருடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம். அந்த வகையில இவருடைய பார்வை உங்களுக்கு பலமா இருக்கு. உங்களுக்கு பலன் கொடுக்கறதை தாண்டி அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுன்னு நான் சொல்றேன். இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசார குரு பெயர்ச்சியா ஓடிட்டார். அதிசாரம் அப்படின்னா என்னன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு பன்னிரெண்டு மாதங்கள் எடுத்துப்பார். வருஷத்துக்கு ஒரு டைம் போகக்கூடிய ஆட்கள் இல்லையா? இவர் இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குடுகுடுன்னு ஓடி போய் தன்னுடைய உச்ச வீட்டுல உட்கார்றது எதுக்குன்னா, வருஷம் முழுக்க தரக்கூடிய பலன்களை பத்து மடங்கு வேகமா பத்து மடங்கு உயர்வா தரக்கூடிய அமைப்பு தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி. சோ இதனால குருவால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வேகமா உங்களை வந்து சேரும். சோ அவருடைய பார்வைங்கிறது இப்போ இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு பத்து, பன்னெண்டு மற்றும் இரண்டாம் வீட்டை பார்க்குது. குறிப்பா அந்த இரண்டாம் வீடுங்கிறது தாங்க தனவரவுக்கான அத்தியாயம். உங்களுக்கு பணம் வரல அப்படின்னாக்கா அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குன்னு அர்த்தம். அங்க ராகுவோ கேதுவோ சனி பகவானோ செவ்வாய் பகவானோ சூரிய பகவானோ யாரோ ஒருத்தங்க சுபகரங்களை தாண்டி அசுபகரங்களுடைய கூட்டணி இருக்குது, அசுபகரங்களே வந்து இருக்காங்கன்னு அர்த்தம். சோ இப்போ வந்து இந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு பண விஷயத்துல நல்ல மாற்றம் வரும். குறிப்பா நீங்க எதுலயாவது நஷ்டப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, பணம் வந்து வெளியில மாட்டி இருக்கு, இல்ல பணமே வர மாட்டேங்குது, எதுல பணம் போட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாழா போகுது, முடங்கி போயிடுது, தொழில் முடக்கமா இருக்கு, ரொம்ப நஷ்டத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இப்போ அந்த நஷ்ட நிலையில இருந்து நீங்க மீண்டு வர போறீங்க, லாபத்தை பார்க்க போறீங்க. கை நிறைய பணத்தை அள்ளி எடுக்கக்கூடிய அமைப்புல குரு வராரு. ஓகேங்களா? பத்துங்கிறது தொழில், ரொம்ப சிறப்பு. குரு பகவான் தொழில் மற்றும் உத்தியோகத்துல இருந்து வந்த சிரமங்களை குறைச்சு வைக்கிறார், அதுல உயர்வை கொடுக்கிறாரு. உங்களுக்கு பேச்சுகள்ல நம்பிக்கை பிறக்கும், பணவரவு நிம்மதியை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களே, ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சிறப்பா இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பை சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் பலமா இருந்துட்டான் கரடுமுரடா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை கூட நிம்மதியும் நிலையுமா சந்தோஷமா மாறும். இப்ப புதன் அப்படின்னாவே என்னங்க, படிப்பு, புத்தி. சோ அதனால கவிதைகள் அழகா எழுதுறது, ஓகேங்களா, கலைகள்ல விளையாட்டுகள்ல ஈடுபாடு, வெற்றிகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த புதனாலையும் சுக்கிரனாலையும் உங்களுக்கு அமையும். இப்ப அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பலன் தரப்போறார். சோ இந்த நிலையில குரு பகவான் வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருப்பார். ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து மறையிறார். மறைந்த குரு எப்படிப்பட்ட இன்னல்களை கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். கொஞ்சம் நிதானத்தோட எச்சரிக்கையா மட்டும் நடந்துகிட்டா போதும், பிரச்சனை எதுவும் கிடையாது. சொல்ல போனா இவர் உங்களுக்கு நல்லதான் பண்ண போறார்.
ஆறாம் இடத்துல மறைஞ்சு போறாருன்னு சொல்லிட்டேன். ஆறாம் இடத்துல அமருது நான் முன்னாடி சொன்னேன், குரு நின்ற இடம் பால்னு சொல்லிட்டேன். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துல கை வச்சிருவார். சோ ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இருந்தாலும் உடனே வந்து மருத்துவரை பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து பெருசா டெவலப் ஆகாது. உடனே வந்து ஆரோக்கியம் சரியாகிடும். அதே போல வண்டி வாகனங்களை செல்லும் போது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்க்கணும். உணவுகள்ல உப்பு காரத்தை குறைச்சிக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சிறப்பா இருக்கும். லாபம் முன்ன இருந்ததை விட இப்போ வந்து திருப்திகரமா அமையும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உங்க ராசிக்கு பத்து, பன்னெண்டு மற்றும் இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறது. தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த சிரமங்கள் குறைஞ்சு தன்னம்பிக்கை தைரியத்தோட நிறைய விஷயங்கள்ல தீர்க்கமான முடிவோட செயல்பட போறீங்க. பண வரவெல்லாம் தாராளமா இருக்கும், நிம்மதியை கொடுக்கும். அதே போல பத்தாம் இடத்துடைய பார்வைக்கான பலன் சொல்லட்டுமா? புதுசா வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்ல ஆல்ரெடி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, போதுமான வருமானம் இல்லை, இல்ல அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல, திருப்தி இல்லாத ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தனியார் துறையா இருந்தாக்க மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு, அரசாங்க உத்தியோகத்துல இருந்தா நீங்களே மேல் அதிகாரிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு. கௌரவ பொறுப்புகள், பதவிகள்லாம் தேடி வரும். அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறப்பான பொறுப்புகள் கிடைக்கும். மேலிடத்துல உங்களுடைய சொல் பேச்சுக்கும் மறு பேச்சு பேசாத அளவுக்கு நிறைய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களை நம்பி பெரும் கூட்டம் வந்து ஆதரவு கொடுக்கும். மக்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. வேலை இடங்கள்ல பொறுப்புகள் கூடும், இருந்தாலும் அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்கும். என்னடா இது வேலை அதிகமா வச்சுட்டாங்களே அப்படின்னா, வேலை அதிகமா வைக்கிறதுங்கிறது பொறுப்புகள் கூடுது, ஓகேங்களா? அதனால உங்களுக்கு அதற்கேற்ற மதிப்பும் மரியாதையுமே வரும். ஓகேவா? மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சொல்லப்போனா மேலதிகாரிங்க நீங்க சொல்றதை கேட்பாங்க, உங்களை அனுசரிச்சு அவங்க நடந்துக்க போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஸோ பத்தாம் இடம் தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், கூலி வேலை செஞ்சாலும் சரி சிறப்பா இருக்கு, பணத்துக்கு குறைவில்லை. உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும், பயப்பட வேணாம். அதே போல பன்னெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் வீட்டுல குருவின் பார்வை விழுவதால சுப செலவுகள் அதிகமாகும். வீடு கட்டி குடியேறது, கல்யாண செலவு, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் தான் வரும். ஓகேங்களா? குடும்பத்தை சுபகாரியங்களுமே கூடி வரப்போகுது. அதை பொறுத்து தான் வீட்டுல சுபகாரியங்கள் நடந்துச்சுனாவே என்ன, கல்யாணம் காது குத்துன்னு சிறப்பான நிகழ்ச்சிகள் நடக்கிறப்போ செலவு கொஞ்சம் சந்தோஷத்துல பண்ணுவோம் இல்லையா? அப்படிதான். அதே போல பல நாட்களாக நீங்க விரும்பிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. கோயில் குளம்னு சொல்லிட்டு குடும்பத்தோட போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கோவில் திருப்பணிகளுக்கு பண உதவி செய்யறது, பொருள் உதவி செய்யறது, அதே போல அந்த திருப்பணிகளை நீங்க முன்ன நின்னு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து கோடி புண்ணியங்க. வாய்ப்பு கிடைச்சா தவற விட்டுறாதீங்க, காலில் விழுந்து ஏத்துக்கோங்க. நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் செலவழிச்சா அந்த பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு புண்ணியமும் சேரும், பலனும் சேரும். சுப செலவுகள் இருந்தாலும் அது வீண் விரயங்களுக்குள்ள கட்டுக்குள்ள வரும். சேமிக்கூடிய எண்ணங்கள், அதற்கான வாய்ப்புகள்லாம் இப்ப உண்டாகும். பணம் பல வகைகள்ல உங்களை வந்து சேரும். உத்தியோகம் பாக்குறீங்களா, கூடுதலா தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தொழில் செய்றீங்களா, கூடுதலா இன்னொரு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கடை வச்சுட்டீங்களா, கூடுதலா இன்னொரு கடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வளர்ச்சி உண்டு. இதோட உங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய குலதெய்வம் எதுவோ உங்க குலதெய்வ கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அங்க போய் கேளுங்க, ஏதாவது கோயிலுக்கு தேவைப்படுதான்னு சொல்லிட்டு. சோ அங்க ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா அதை வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஆனா கோயில்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இல்லம்மா எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கு ஏதாவது சேவை பண்ணுங்க. பொருள் உதவி கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு கேட்டாக்க, உங்களால முடிஞ்சா நேர்ல போய் அந்த கோயிலுக்காக ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. அங்க இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கோமாதாவுக்கு வந்து சேவை செய்யறது கோடி புண்ணியத்திலையும் புண்ணியம். கூடான கோடி தேவர்கள் வாசம் செய்யறதே கோமாதா கிட்டதான். சோ அந்த கோமாதாவுக்கு நீங்க சேவை செய்யறதுமே சிறப்பு தான். இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சகல நன்மைகளும் உண்டாகும். இப்போ இரண்டாம் பார்வைக்கு வருவோம். ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறான்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் சலிப்பா பேசின நீங்க இப்ப இனிமையாவும் நம்பிக்கையோடையும் பேச தொடங்குவீங்க. இதனால் வரைக்கும் என்ன நடக்க போகுது, என்ன போய் நடத்துற போகுது, என்ன அப்படி அப்படி ஒரு மாதிரி சலிப்பு தட்டி போச்சு வாழ்க்கை. பேச்சு சோர்ந்து போய் தான் இருந்தீங்க. மன ரீதியா உடல் ரீதியா ரொம்ப சோர்ந்து போயிருந்தீங்க. இப்போ சுறுசுறுப்பா பல பேர் சோர்ந்து போய் வந்தாலும் அவங்கள தேத்தக்கூடிய அளவுக்கு நீங்க மன உறுதியோட உடல் வலிமையோட அற்புதமா தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இரண்டாம் பார்வை. அதே போல குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பணவரவு தாராளமா இருக்கு. பண விஷயம் சிறப்பா இருக்கு. ஸோ எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், நான் ஆண்கள், நாங்க பெண்கள், நாங்க சின்னவங்க, நாங்க பெரியவங்க, எனக்கு இவ்வளவு வயசாகுது, நான் இந்த தொழில் செய்யறேன், நான் இவங்க அவங்க, இதெல்லாம் வேணாங்க. கும்ப ராசி, கும்ப லக்னம், கும்ப ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். ஒருவேளை நீங்க கூலி வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு நூறு ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? கண்டிப்பா அது நடக்கும். இல்ல ஒரு நிலம் வாங்கணும்னு நினைச்சீங்களா? கண்டிப்பா அது நடக்கும். ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சீங்களா? கண்டிப்பா நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிட்டு இருந்தீங்களா? கண்டிப்பா அது நடக்கும். இது போன்ற உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். குருவுடைய பார்வை உங்களுக்கு பக்க பலமா நிக்குது. நான் இருக்கேன் தம்பி, எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நீங்க வந்து தைரியமா முன்னேறி போக போறீங்க. இதோட கும்ப ராசிக்கு தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகம் வருதுன்னு சொல்றேன். குருவினுடைய பார்வையினால உங்க வாழ்க்கையே மாற போகுதுன்னு சொல்றேன். அது எப்படின்னு பாத்துடலாமா? இப்போ பொதுவாவே இந்த கும்ப ராசிக்காரங்க தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவங்க அதிபதியா இருக்கிறதுனால பயங்கரமான சோதனை. எல்லாருக்கும் ஒரு ஈஸியா ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னாலையும் கும்பத்திற்கு மட்டும் படாத பாடுபட்டு தான் கிடைக்கும். ஆனா நிலைச்சிருக்கும், நான் மறுக்க மாட்டேன். ஆனா ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைக்கிறதே படாத பாடு இருக்கும். நாய் படாத பாடுன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கை.
புரியுதுங்களா? நிம்மதின்றது ஒரு நாள் கூட இருந்திருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான். சோதனை சோதனை சோதனை. இப்ப அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரே வழி யாரு? குரு பகவான். ஓகேவா? எப்படி சனி பகவானுடைய பேரை சொன்னாலே பொதுமக்கள் எல்லாரும் நம்ம பயப்படுறோமோ, உண்மையிலேயே குரு பகவானுடைய பேரை சொன்னாவே நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஞானக்காரகன், தர்மத்தோட நடந்துக்கிறவர். ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சி கொடுப்பார். இதனால குரு அப்படின்னாவே நம்பிக்கையாவும், சனி பகவான் அப்படின்னாவே நமக்கு பயமாவும் வருது. இப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது கும்ப ராசிக்காரர்களுக்கு பெரிய முயற்சி கூட தோல்வி கொடுத்திருக்கும் இது நாள் வரைக்கும். ஆனா இனி சின்ன முயற்சி கூட சும்மா செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க செஞ்சா கூட அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்ப குருவால நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு யோகம். குடும்ப வாழ்க்கையில ஒரு குறையும் சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட குறை இருந்தாலும் நிவர்த்தி ஆகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகுது. காதல் உறவுகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. காதல்லாம் இப்ப கல்யாணம் தான், கட்டி மேல சத்தம் கேட்கும், இரண்டு வீட்டார் சம்மத்தோட நடக்கும். ஓகேங்களா? குறிப்பா வீடு கட்ட பணம் கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்கா வங்கியில எங்க கடன் கேட்டிருந்தா கூட கடன் கிடைக்கும். நகை வாங்குவதற்கும் சொத்து சேர்க்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல மேன்மை கொடுக்கிறாரு குரு பகவான். சோ குடும்பம் சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும். அதே போல தங்கம் வாங்கக்கூடிய யோகம். குரு பகவான் உங்களுடைய ஐயன சயன சுகத்தை பார்க்கிறாரு. தாம்பதிய வாழ்க்கையில் இருந்த குறைபாடுகள் நீங்கி புரிதல் உருவாகுது. புதிய முதலீடுகள் செய்வீங்க, அதனால மகிழ்ச்சி உண்டு, லாபம் உண்டு. தங்கம் வாங்கக்கூடிய யோகம், தங்கத்துல முதலீடு செய்யக்கூடிய யோகம் உண்டாகுது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஆரோக்கியத்துல மட்டும் கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. ஆரோக்கியத்துல அதிக அளவுல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான் இப்ப சொல்லிட்டேன் இல்லையா, ஏதாவது அப்படி இருந்துச்சுன்னா உடனடியே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. பெருசா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது, சின்னதா வரும். ஆனா அப்பப்போ சின்ன வலியாவே இருந்தாலும், சின்ன சின்ன பிரச்சனையாவே இருந்தாலும் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அதே போல நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்வதற்கான கடன் உதவிகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல காலகட்டம். அதாவது நமக்குன்னு ஒரு நாள் நல்ல நேரம் வராதான்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நல்ல நேரம் தாங்க இது. திருமண வாழ்க்கை அமைவதற்குமே முதலீடு செய்யறதுக்கு நல்ல காலகட்டம். இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே குருவால உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டேன். இது நிலைச்சிருக்க நீங்க தென்குடி திட்டை சென்று, எப்படிங்க, தென்குடி திட்டை சென்று குரு பகவானை குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வருது எல்லா விதமான நன்மைகளையும், அதாவது சகல விதங்களுமே நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்காரர்களுக்கு பொது பலன்களா பார்த்திருக்கோம். இப்ப கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு, சதயம் நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு, இந்த ஒன்பது நட்சத்திரங்களுடைய ஆட்சி இருக்கு இல்லையா. இவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா குரு பயிற்சி எப்படி இருக்கு? முதல்ல அவிட்டம் மூணு நாலு தொழில்ல முன்னேற்றம், செவ்வாயை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் அதே போல சனியை ராசி அதிபதியாகவும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குருவினால் குருவின் பார்வையினால் வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல லாபம், குடும்பத்துல மகிழ்ச்சி, தொழில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றத்தை பார்க்குறீங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுறாங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் ஈஸியா நடக்குது. வேலையில இருந்த நெருக்கடி விலகுது. சலுகைகள் கிடைக்குது. அரசு பணியில இருக்கவங்களுக்கு உங்க பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. கோர்ட்டு கேஸு வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகுது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்குது. பெண்களுக்கு குடும்பத்துல செல்வாக்கு உயருது. திருமண வயதுக்கு நல்ல வரன் அமையுது. வாழ்க்கை துணை கிட்ட ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு ஆதரவு அதிகமாகுது. பொன் பொருள் சேருது. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இது படிக்கிறீங்க அப்படின்னாக்க படிப்புல ஆர்வம் அதிகமாகுது. தேர்வு முடிவுகள் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. மேற்கல்வி கனவு நனவாகுது. விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். குறிப்பா போட்டித் தேர்வுகள், அரசாங்க உத்தியோகத்திற்கு இல்ல மேற்படிப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருஷம் கும்பத்திற்கு அரசாங்க வேலை நிச்சயம். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருடன் மற்றும் முருகப்பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்து சதயம் நட்சத்திரம். குரு பார்வையால நன்மை நன்மை நன்மை. இப்போ குருவால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாரு இல்லையா, அது மறையுது. பிரச்சனை மறையுது, எதிர்பார்ப்பு நிறைவேறுது, அரசு வகையில நன்மை சேருது, ஆரோக்கியம் சீராகுது, தொழில் வியாபாரத்துல லாபம் இருக்கு. குறிப்பா தொழிலை பொறுத்த வரைக்கும் மூடப்பட்ட தொழில் கூட இப்போ திறக்கப்படும். உற்பத்தி அதிகமாகும், முயற்சி இனி வெற்றி கொடுக்கும், ஊழியர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும், எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது. அதே போல வேலை செய்றீங்க ஒருத்தர் கீழே அப்படின்னா புதிய பொறுப்பு ஏற்படும், ஊதியம் அதிகமாகும், எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அரசு வேலையில இருந்தா உங்களுடைய ஆபீஸ்ல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இப்ப கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகமாகுது. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கிட்டா பிரச்சனையை தவிர்த்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுவா இருக்கட்டும் நல்லதே உங்களுக்கு நடக்கும். அதே போல புதிய பொறுப்புகள் கிடைக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. படிப்பு பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொடுத்து தேர்வு முடிவுகளில் வெற்றி கிடைச்சாலும் எதிர்பார்த்த கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறது கொஞ்சம் முயற்சியின் காரணமாக தான் கிடைக்கும். அதே போல அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணாக்க கண்டிப்பா இப்போ வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நெருக்கடி நீங்கி தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படுது. பொன் பொருள் சேருது. சேமிப்பால சொத்து வாங்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவகிரக வழிபாடால உங்களுடைய வாழ்க்கை வளமாகுங்க. நவகிரகங்களை குறிப்பா குரு வழிபாடு. அதே போல பூரட்டாதி உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை மட்டுமே தரப்போற அமைப்புல குரு வராரு. எப்படின்னா குரு பார்வையால, ஓகேவா, சூரியனாலையும் செவ்வாயாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது. தடைப்பட்ட வேலை இப்ப நடக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அந்தஸ்து ஆரோக்கியம் கூடுது. தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்குது. தொழில தடைகள் இருந்துச்சு இல்லையா, அது விலகுது. நஷ்டத்துல இருந்த தொழில் கூட இப்போ லாபத்தை கொடுக்கும். உற்பத்தி அதிகமாகுது. ஊழியர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்குது. எதிர்பார்ப்பு நிறைவேறுது. இதே ஒருத்தர் கீழே வேலை செஞ்சா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்களை விலகி சம்பளம் கூடும், சலுகை கிடைக்கும். வேலை பளு கூடுதுங்க. இருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்க மேல் அதிகாரிங்க உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களை புரிஞ்சுப்பாங்க. வாழ்க்கை துணையும் உங்களுக்கும் இருந்த இடைவெளி மறையுது. வேலை பளு கொஞ்சம் இருக்கும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்கல்விக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. படிப்புல கூடுதல் கவனம் தேவை.
அதே போல குடும்பத்துல தம்பதியில பொறுத்தவரைக்கும் பிரச்சனைகள் மறையுதுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை எடுத்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடிகள் மறைஞ்சு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி நிம்மதி கிடைக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருமாரி அம்மன் மற்றும் ஈஸ்வரரை தினமும் வழிபாடு செய்தால் வாழ்க்கை சிறப்பாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த ஒட்டுமொத்த இந்த குருவின் அதிசார பயிற்சிங்கிறது கும்பத்திற்கு குரு பகவான் கொடுத்த வரம் தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், சிக்கல்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே லாபமாக, அதிர்ஷ்டமாக, வளமாக, வரமாக மாறுது. ஓகேவா? சிறப்பா இருக்க போறோம். நல்லதையே நினைக்கக்கூடிய, நல்லதையே செய்யக்கூடிய கும்பத்திற்கு இனி வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலைச்சு கொடுக்க போகுது. சோ நீடித்த நிலைத்த செல்வாக்கு பேரு புகழோட வளமா வாழ போறீங்க. வாழ்த்துக்கள். இதோட ஆரோக்கியத்தையும் சேர்த்துக்கோங்க, ஒரு குறையும் இருக்காது. நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். உங்களுக்கு குருவை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க. நான் ஏன் குரு பகவானுடைய மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுத சொல்றேன் அப்படின்னா, நீங்க குரு தரக்கூடிய இந்த அதிசார பயிற்சியின் பலன்களை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய விதத்தில் தான். என்னம்மா நீ சொல்ற, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதை எழுதி பாருங்களேன். எழுதும் போது கண்டிப்பா குருவை நினைச்சுதானே எழுதுவீங்க. அப்போ உங்க மனசுக்குள்ளேயே அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் ஆக்டிவேட் ஆயிடும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் அந்த ஆண்டவன் மீதும் குருவின் மீதும் நம்பிக்கை இருந்தா எழுதுங்க. நம்பிக்கை மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கும். மனசு விட்டு கடவுள்கிட்ட புலம்புங்க, தப்பே கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ நீயே துணைன்னு விட்டுடுங்க. மத்தத கடவுள் பார்த்துப்பாங்க. நன்றிங்க.